ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். ஆன்மீகத்தை தேடி நிகழ்ச்சியில் சென்னை திருவிடந்தை ஸ்தலம் பற்றி பார்க்கலாம். எத்தகைய கிரக தோஷத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். திருவிடந்தை சென்றால் திருமணம் கைகூடும். சென்னையில் இருந்து மாமல்லபுரம் செல்லும் சாலையில் திருவிடந்தை என்னும் திருத்தலம் அமைந்துள்ளது. இங்கு லக்ஷ்மியை தன் இடது தோளில் ஏந்தியபடி காட்சி தருகிறார் நித்திய கல்யாண பெருமாள். கைகளை இடப்பக்கம் ஏந்திய திருத்தலம் என்பதால் திரு இடந்தை என்ற பெயர் ஏற்பட்டது. அதுவே திருவிடந்தையாக மாறிவிட்டது. முன்னொரு காலத்தில் வாழ்ந்த மேகநாதன் என்ற அசுர மன்னனுக்கு பலி என்ற மகன் பிறந்து நீதிமானாய் அரசு புரிந்து வந்தபோது மாலி, மால்யவான், சுமாலி என்ற அசுரர்கள் தேவர்களுடன் போரிட அழைத்ததாகவும் பலி மறுத்துவிட்டதாகவும் மூவரும் சென்று தேவர்களுடன் போரிட்டு தோற்று வந்து பலியிடம் சரணாகதி அடைந்ததாகவும் அவர்களுக்காக தேவர்களுடன் போராடி பலி ஜெயித்ததாகவும் தேவர்களுடன் யுத்தம் நடத்திய பாவம் நீங்க இத்தலத்தில் உள்ள வராக தீர்த்தக்கரையில் பலி கடும் தவம் புரிந்ததாகவும் அவனது தவத்தை மெச்சிய பெருமாள் ஆதிவராக மூர்த்தியாக அவனுக்கு காட்சியளித்து மோட்சமளித்ததாகவும் புராணங்கள் கூறுகிறது. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லையா? திருவிடந்தைக்கு வந்தால் திருமணம் கைகூடும். சரஸ்வதி ஆற்றங்கரையில் உள்ள சம்பு என்று அழைக்கப்பட்ட தீவில் குனி என்னும் முனிவர் தவம் செய்து வந்தார். அவருக்கு பணிவிடை செய்வதற்காக கன்னிகை ஒருத்தி அங்கு வந்து சேர்ந்தாள். ஒரு காலகட்டத்தில் அந்த முனிவர் வீடு பேறு அடையவே அவரைப் போலவே வீடு பேறு அடைய அந்த கன்னிகை கடுந்தவம் செய்து வந்தாள். ஒரு நாள் அங்கு வந்த நாரத முனிவர் அவளிடம் திருமணம் செய்து கொள்ளாமல் வீடு பேறு அடைய இயலாது என்று கூறினார். எனவே பல முனிவர்களிடமும் சென்று தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்டினாள். எல்லோரும் மறுத்துவிட காலவ முனிவர் அவள் மீது இரக்கம் கொண்டு அவளை மணந்து கொண்டார். அவர்களுக்கு 360 பெண் குழந்தைகள் பிறந்தார்கள். முதலாவது பெண் குழந்தையின் பெயர் கோமளவல்லி. அவர்களை பெற்ற சிறிது காலத்தில் குழந்தைகளின் தாய் மறைந்து விட்டாள். 360 பெண் குழந்தைகளை வளர்க்க மிகவும் சிரமப்பட்டார் காலவ முனிவர்.
பெண் குழந்தைகள் மளமளவென்று வளர்ந்து பருவமடைந்து திருமணத்திற்கு காத்திருக்கும் கன்னிகைகளானார்கள். இத்தனை பெண்களையும் எப்படி திருமணம் செய்து கொடுப்பது என்று தவித்தார் காலவ முனிவர். சம்புத்தீவிற்கு வந்து மற்ற முனிவர்களிடம் அந்த பெண்களுக்கு எவ்வாறு திருமணம் செய்து வைப்பது என்று வருத்தத்துடன் ஆலோசனை கேட்டார். அவர்கள் திருவிடந்தை சென்று பெருமாளை வழிபட கூறினார்கள். இத்தலத்திற்கு தனது 360 கன்னிகைகளுடன் வாழ்ந்து வந்த காலவ ரிஷியின் வேண்டுதலை ஏற்று பிரம்மச்சாரியாக வந்து தினம் ஒரு கன்னிகையாக 360 நாட்களில் அனைவரையும் திருமணம் செய்து கொண்டு கடைசி நாளன்று அனைவரையும் ஒருவராக்கி தனது இடபாகத்தில் வைத்துக்கொண்டு காட்சி தந்து உலகினர்க்கு தேவி மூலமாக சரம ஸ்லோகத்தை உபதேசித்ததாக புராணங்கள் கூறுகிறது.
நித்திய கல்யாண பெருமாளுக்கா கல்யாணம் ஆகுறவங்களுக்கு 3 மாசத்துல கல்யாணம் முடிஞ்சிடும். இங்க வந்து கல்யாணத்துக்காக வேண்டிக்கின்னா 2 மாலை ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு உள்ள போய் அவங்க பேரு ராசி சொல்லணும். சாமிக்கு 2 மாலையை போட்டுட்டு ஒன்று சாமிக்கு ஒன்று எடுத்து கைத்துல போடுவாங்க. போட்டதை உள்ள 9 சுத்து சுத்தணுங்க. சுற்றி வந்து கொடிக்கம்பத்தனை வீந்துக்கு மட்டும் அந்த மாலை எடுத்து நேராக வீட்டு பூஜை ரூம்ல வைக்கணும். 3 மாசத்துல கல்யாணம் முடிஞ்சிடும். முடிஞ்சு 2 பேரும் ஒன்றா வர சொல்ல அந்த மாலையத்துல வந்து 2 பேர் கையால் பின்னாடி பின்ன மாத்திரம் 2 பேர் கையால் கட்டிட்டு போயிடணும். தான் ஐதீகம், வேற எதுவுமே கிடையாதுங்க.
ஐதீகம்.
ஐதீகம் தான் பெருமாளோட ஐதீகம்.
சரி, நம்மளுக்கு ஒரு செட் கொடுத்துருங்க. சரி. நம்ம பையனுக்காக.
வரலாற்று புகழ்பெற்ற திருவிடந்தை கோயில் திவ்ய தேசங்கள் 108இல் 62வது திவ்ய தேசமாகவும் தொண்டை நாட்டில் உள்ள திருப்பதிகள் 22இல் சீரும் சிறப்புமாக விளங்குகிறது திருவிடந்தை கோவில். திருமங்கை ஆழ்வாரால் திருக்கோயில் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. இத்திருக்கோயில் 1000 ஆண்டுகள் மேல் பழமை வாய்ந்தது. இத்திருக்கோயில் அருள்மிகு நித்திய கல்யாண பெருமாள் கோவில் என்று வழங்கப்படுகிறது. ஸ்ரீ வராகமூர்த்தியின் இடப்பக்கத்தில் உள்ள நாச்சியாருக்கு அகிலவல்லி நாச்சியார் என்றும், பிரதிதினம் கல்யாணம் செய்து கொண்டபடியால் பெருமாளுக்கு நித்திய கல்யாண பெருமாள் என்றும் திருநாமம் வழங்கலாயிற்று. இக்கோவிலில் தனிக்கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள தாயாருக்கு கோமளவள்ளி தாயார் என்று திருநாமம். கருவறையில் மூலவரான ஸ்ரீ ஆதிவராக பெருமாள் சுமார் 6.5 அடி உயரமுள்ள கல் விக்கிரகமாக தேவியை மடியில் அமர்த்திக் கொண்டு அற்புதமாக வெற்றிருக்கிறார். பெருமாளின் திருவடியின் கீழ் தன் பத்தினியுடன் ஆதிசேடன் உள்ளார்.
உற்சவரான ஸ்ரீ நித்ய கல்யாண பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி ஆகியோர் பஞ்சலோக விக்கிரகங்களாக காட்சி தருகின்றனர். ஸ்ரீ நித்ய கல்யாண பெருமாளின் திருமுகத்தில் திருஷ்டி பொட்டு ஒன்று உள்ளது. இது இயற்கையிலேயே அமைந்ததாம். இந்த திருஷ்டி பொட்டையும் தனிச்சன்னதி தாயாரான கோமளவள்ளி தாயாரின் திருமுகத்தில் இருக்கும் திருஷ்டி பொட்டையும் தரிசிப்பவர்களுக்கு திருஷ்டி தோஷம் விலகும். இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக் கொண்டால் சட்டென்று திருமணம் முடிந்துவிடும். அவ்வாறு திருமணம் முடிந்த தம்பதியர் இந்த கோவிலுக்கு வந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்திக் கொள்வார்கள். ஓம் ஸ்ரீ ஆதிவராக பெருமாள், ஓம் ஸ்ரீ நித்ய கல்யாண பெருமாள் போற்றி. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.